அட எப்பா. ஊருக்கு போய் 2-3 நாள் போய் வர்றதுக்குள்ள கொல்லியில முன்னாடி எருவு கொட்டி வச்சுக்குது. பாருப்பா, மனுஷனுக்கு எவ்வளோ ஆசை. ஊருக்கு 2-3 நாள் போய் வர்றதுக்குள்ள எருவெல்லாம் உஷாரா கொட்டி வச்சுக்கிறா. அப்படி இதுக்கு முன்னால் அப்படி இல்லையே. பரவாயில்ல, கொல்லிக்கு நல்லா தான் போட்டு வச்சுக்கிறா. அப்படி எல்லா கொல்லிக்கும் கொட்டி வச்சுக்குது. போய் கேட்கலாம். நல்லா இருக்குதும்மா எருவு. பரவாயில்ல, எருவு நல்லா தான் வாங்கிட்டு வந்து கொட்டிக்குது. கலக்காயெல்லாம் போட்டு பயிர் பண்ணுறதுக்கு இப்போ கொண்டாந்து உஷாராக கொட்டி வச்சுக்குது. பரவாயில்லப்பா, நல்ல எருவு தான். எந்த துட்டாச்சு எதாவது பண்ணிச்சு தெரியல, போய் கேட்டு பார்க்கணும். மழை வந்தால் இது கொல்லியிலலாம் இறச்சிட்டு ஓட்டிட்டு பண்ணணும். நம்ம முன்னாடி தள்ளி வச்சுக்குது, கேட்டு பார்க்கலாம். கொல்லி போய் பார்த்துட்டு வந்தேன், எருவு கொட்டிக்கிற நல்லா இருக்குது. மழை வந்தா கொல்லி ஓட்டுறதுக்கு கலக்கா போடுறதுக்குன்னு கொட்டி வச்சுக்கிறேன், நல்லா தான் இருக்குது எருவு. விலை ஜாஸ்தியாக்கும் போலக்குது, நல்ல எருவு கொட்டி வச்சுக்கிறேன். பரவாயில்ல, நான் போயிட்டு வந்ததுனால அவ்வளோ வேலை செஞ்சுக்கிறேன், பரவாயில்லையே. ஆ, எவ்வளோ ஆச்சு அதுக்கு? என்னடா அது அந்த முழி முழிக்கிற, என்ன திருட்டு வேலை பண்ண? எருவு கொட்டி வச்சுக்கிற, எவ்வளோ ஆச்சு, ஏன் அப்படி முழி முழிக்கிற? இது என்னடா இது? ஏன் எருவு கொட்டினதை தானே கேட்டேன், நம்ம கொல்லிக்கு தானே கொட்டிக்கிற, ஏன் அதை அப்படி பண்றிய? என்ன சமாசாரம்?
அவங்க ஓட்டிக்கிறது.
கொடுத்துட்டேன்றியா? யாருக்கு கொடுத்துட்ட?
அண்ணனுக்கு.
ஏன் அவங்களுக்கு என்னத்து கொடுத்த? இப்ப நம்ம கொல்லி அவங்களுக்கு என்னத்து கொடுத்த? அவங்களுக்கு தான் எல்லாம் கீது இல்ல, ஏன் கொடுத்த? இப்ப நம்ம போட்டி கலக்கா போட மாட்டாவா? மழைகள் வந்தாக்கா என்னத்து கொடுத்தப்ப அவங்களுக்கு? சும்மா வார்த்தை கொடுத்துக்கிறியா?
மொத்தமாகவே கொடுத்துருச்சு.
மொத்தமாவே கொடுத்துருச்சா? ஏன் எதுக்கு கொடுத்த மொத்தமா? இப்ப நான் கூட இல்லாத ஊருக்கு போயதுக்கெல்லாம் உந்து இந்த ஆர்ப்பாட்டமா? ஏன் கொடுத்த? ஏதோ அதுதான் 2 துண்டு 3 துண்டு வச்சுருக்கிறோம், நம்ம ஜீவனத்துக்கு வச்சுருக்கிறோம். அது என்னத்து கொடுத்த நீ? எப்படி கொடுத்த? கையெழுத்து போட்டு கொடுத்தியா? எங்க வீட்டுல வந்து என்ன கூட என்ன மதிக்காத பண்ணாத உன் இஷ்டமா பண்ணிக்கிறியா? கையெழுத்து போட்டு கொடுத்துறியா? சும்மாவே கொடுத்துறியா? என்ன பண்ணிக்கிறியா? எதனா கொடுத்தாங்களா? ஏன் கொல்லி எப்படி பண்ண?
கரியமணி தான் கொடுத்துக்குது.
ஏன் கரிமணி? உனக்கு என்ன பைத்தியமாமா? நம்ம இதுக்கு அதானமா இருக்குது, வேற என்ன இருக்குது? அத்தை போய் கொடுத்துட்டு என்னவா? இல்ல, நான் கேக்குறேன், தெரியாம தான் கேக்குறேன். எது கொடுத்த சொல்லு. என்ன அது கொடுத்தப்போ என்ன உனக்கு அப்படி எதனா இல்ல கடன் இருந்துச்சா என்னாச்சு? அது கூட நான் அங்க போய் வரதுக்குள்ளவா உனக்கு இந்த பாட்டம் என்னதான் நான் உன்னை பண்றது? ஏன் அந்த மாதிரி பண்ண சொல்லு.
கேட்டாங்க, கொடுக்குறியாடான்னு கேட்டாங்க, சரி வச்சுக்கன்னு கொடுத்துட்டேன்.
குடுக்குறியாங்கன்னு கேட்டா நீ ஏன் கொடுத்த? நம்மளுக்கு மானாவா? எதுக்கு கொடுத்த நீ இப்போ வச்சுக்கின்னு ஏன் கொடுத்த சொல்லு. ஏன் கொடுத்த? எது கொடுத்த சொல்லு. என்னது எது கொடுத்த, என்னது கொடுத்த? இப்ப நம்மளுக்கு மானாவா? உங்க அண்ணன் கேட்டான்னு கொடுத்தாங்கன்றியே. இப்ப அவங்களுக்கு கொல்லி இல்லையா? கொல்லி இல்லையா அவங்களுக்கு? இப்ப நம்மளுக்கு தானே இருக்குது. இப்போ என்ன போய் எங்கேனா போய் நல்லான்னு சொல்ல போறேன். ஏன் என்ன ஏன் சொல்லு சொல்லு, எது கொடுத்த? அதை வச்சிருந்தாலும் ஏன் நம்ம பொழப்பு பண்ணின்னு போகுது. 2 நாள் ஊருக்கு போய் வரது கூட இந்த கதையை பண்ணிட்டு இருக்கிற எப்படி அது? அவங்களுக்கு அறிவு இல்லை, உனக்கு அறிவு இல்லையா? எதுக்கே கொடுத்த சொல்லு. நீ சொல்லியாப்பா, சொல்லு, சொல்லியா? நிலத்தாத்தர கொஞ்சம் தானே வச்சுட்டு பொழப்பு பண்ணிட்டு போச்சு. அத்தையும் கொடுத்துட்டாங்க, அதுல வெள்ளாம மேல இது நம்ம வயிற்றுக்கு இல்லாத போச்சு. அவங்க கொடுப்பாங்களா இப்போ? சொல்லு, எது கொடுத்த சொல்லு. காசு எதுல கொடுத்தாங்களா? கொடுத்தாங்களா? காசு என்ன கொடுத்தாங்களா? சும்மாவே கறி பண்ணி கொடுத்துட்டியா? உன்னாட்ட உன் அண்ணன் தம்பிக்கு தம்பி இது புடுங்குற மேல அந்த மனுஷனுக்கு புத்தி வரலையா உனக்கு? சொல்லு எனக்கு. எல்லாத்துக்கும் கம்முன்னு இருக்கிற. இல்ல எங்கன போய் என்ன வித்து போடு. எல்லாத்துக்கும் கம்முனே கிட்ட பரவாயில்ல மனுஷா. திருட்டு வேலை இப்படி பண்ணிவிட்டு என்ன பண்ணிட்டு நான் ஆக்கறதில்ல. நான் போறேன் எங்க, நான் நீயே வச்சு நீ பொழப்பு பண்ணிக்க, இல்லை உங்க அண்ணன் மட்டும் போய் நுந்திக்கோ, எனக்கு தேவையில்ல. எல்லாம் இந்த மாதிரி பொழப்பு பண்ணா எப்படி எப்படி ஓரையானது நானு? சொல்லு, எதனால சொல்லு, சொல்லு, சொல்லியா? எல்லாத்துக்கும் கொடுத்தாரு. என்ன ஒரு மனுஷன் நினைச்சிருந்தாக்கா என்ன ஒரு வார்த்தை கேட்டுக்கவில்லை. அதுதானே நம்மளுக்கு இருந்து. ஏன் அப்படி பண்ண சொல்லியா?
அந்த காலத்துல அவ்வளோ காப்பாத்திக்கிறாங்க, அதனால பொழைச்சின்னு போறாங்க விடு. விட்டு கொடுக்கறதுனால ஒன்றும் கெட்டு போறதில்ல. அப்படிதாம்மா நான் கொடுப்பேன். உங்க அம்மா விட்டான்னு இருந்தா கொண்டாந்த உனக்கு கண்ட்ரோல் பண்றதுக்கு. இது எங்க சொத்து, அது நான் கொடுக்குவேன், நாளைக்கு வாங்குவேன். இந்தா இரு, இல்லைன்னா நீ கிளம்பினே இரு.